நண்பா, இன்றைக்கி என்ன டிசைன் டூல்ஸு பார்க்கலாம். நண்பா, இன்றைக்கி வீடியோ வந்து டிசைன் டூல்ஸு என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது டேப்பர் ஒளி. இது ஃபோர் எம்எம், இது சிக்ஸ் எம்எம், இது வந்து கால் இன்ச். எல்லாமே நான் கொஞ்சம் பட்டை போட்டு வச்சுருப்பேன், ரஃப்பாக தீட்டி வச்சுருப்பேன். நீங்கள் கொஞ்சம் நைஸாக தீட்டினா அந்த ஷார்ப்பு வந்துடும். அங்கே கடையில் வந்து கொஞ்சம் தீட்டாமல் தான் இருக்கும். நான் கொஞ்சம் தீட்டி பட்டை போட்டு வச்சுருப்பேன். இது வந்து அரை இன்ச், அடுத்து பதினாறு எம்எம், அடுத்து முக்கால், அடுத்து ஒரு இன்ச், அடுத்து ஒன்னே கால். இப்போ பார்க்குறது சுள்ளு குழவு. சுள்ளு குழவுல ஃபோர் எம்எம், சிக்ஸ் எம்எம், இது வந்து கால் இன்ச், இது அரை இன்ச் குழவு, இது பதினாறு எம்எம், இது முக்கால், இது வந்து ஒரு இன்ச், இது ஒன்னே கால் சுள்ளு குழவு. சுள்ளு குழவு இதோட முடியுது. இப்போ மட்டத்தகடு என்னென்ன உளின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு எம்எம். இது சைக்கிள் போஸ்ட் கம்பி தான். நான் வந்து ரெண்டு பக்கம் ராவி டெம்பர் போட்டு வச்சுருப்பேன். கொஞ்சம் டெம்பர் இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப இதை ஊனக்கூடாது. சின்ன சின்ன பிசுறு எடுக்க மட்டும்தான் இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஊன்னுச்சுன்னா வளையத்தான் செய்யும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மாதிரி சைஸில் வந்து உளி கிடைக்காது பெரும்பாலும். நாங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுவோம். அதுக்காண்டி இப்போ நான் உங்களுக்கு நான் ரெடி பண்ணியே கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு செட்டாக வாங்கினாலும் சரி, உதிரியாக வாங்கினாலும் இந்த மாதிரி ரெண்டு கம்பி நான் கொடுத்துருவேன் எப்போவுமே. இப்போ இது வந்து ஒரு எம்எம் பிசுறு எடுக்கிறதுக்கு. இதுவும் ஒரு எம்எம் தான். அவளுக்கு ரெண்டு கொடுக்குறேன். என்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. இது வந்து த்ரீ எம்எம். இது வந்து பைக்கு போஸ்ட் கம்பி, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் இழுத்தும் நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். டெம்பரும் போட்டாச்சு. இது வந்து ஃபோர் எம்எம் கடையில் வாங்கினது. இது வந்து சிக்ஸ் எம்எம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இலப்படுற தகடு, டெம்பர் நல்லா நிற்கும், தீட்டினாலும் மழுங்காது. இது வந்து கால் இன்ச் கடையில் வாங்கினது. இது அரை இன்ச்சு உளி. இது மட்டை தகடில் ஒரு இன்ச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், டெம்பர் நல்லா நிற்கும், கடையில் வாங்கினது. இது வந்து ஒரு இன்ச் ஒன்னே கால் ஒன்றரை மட்டை தகடு. இது ரெண்டு இன்ச்சு மட்டை தகடு. ஊதா colour, black colour, orange colour, அந்த ஒவ்வொரு கலரில் வரும். நம்ம வந்து இந்த பல்லெல்லாம் கரைச்சி இங்கிட்டு இங்கிட்டு பட்டெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். ஆனால் இது வந்து நம்மளுக்கு வரும்போது எதுவுமே இல்லாமல் தான் இருக்கும். இந்த பல்லெல்லாம் இருக்கும். இந்த பல்லெல்லாம் கரைச்சி நம்ம வந்து பட்டா போட்டு வச்சுருவோம். இந்த வந்து முன்னாடி கொண்டையெல்லாம் கட் பண்ணி கொடுத்தேன். இப்போ எதுக்கு கட் பண்ணாமல் கொடுக்குறேன்னா, சில பேர் வந்து பொடி போட்டுக்குவாங்க. அதனால் வந்து இதை கட் பண்ணுறதில்ல. வேணுங்கிறவங்க கட் பண்ணிக்கலாம். தட்டினா உடஞ்சினது.
நம்ம அறத்தை வச்சு லைட்டாக ரெண்டு பக்கம் ராவிட்டு இப்படி தட்டினோம்னா உடஞ்சிரும். இது வந்து மட்டத்தகடு. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. இப்போ பார்க்குறது கீத்துளி. கீத்துளியில் வந்து ஃபோர் எம்எம். இது ரொம்ப நைஸாக இருக்கும். பார்த்து தீட்டி வேலையை பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரிலாம் கிடைக்க மாட்டுது. நானும் ரொம்ப தரமாக தான் வாங்கி கொடுக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் எனக்கு கிடைக்கிறத நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இது வந்து ஃபோர் எம்எம், இது சிக்ஸ் எம்எம், இது கால் இன்ச், இது அரை இன்ச்சு கீத்துளி. நாலு சைஸ் தான் வருது. இது வலுத்தகடு. இது வந்து அரை இன்ச், இது ஒரு இன்ச்சு வலுத்தகடு, இது ஒன்றரை இன்ச்சு வலுத்தகடு. இதோட அந்த வீடியோ முடியுது. பார்சல் பண்ணிவிட்டு உங்களுக்கு பில்லு எல்லாமே இது வீடியோவில் வரும். நன்றி நண்பா.
நண்பா, டிசைன் டூல்ஸ் எல்லாம் பார்சல் பண்ணி நான் கொண்டு போய் எஸ்டி கொரியரில் பார்சல் டெலிவரி பண்ணிட்டேன். இந்த அட்ரஸ் தான் நான் மறைச்சிருக்கேன் பில்லை வச்சு, க உளியை வச்சு. பாருங்கள், பில்லை பாருங்கள், நூற்றி இருபது. கொரியர் சென்ட் பண்ணிட்டேன், அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. நன்றி.